மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. அனைத்து மங்கையருக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை எத்தனை முறை சண்டை போட்டாலும், தன்னுடைய குழந்தை என்னென்ன வார்த்தைகள் தன்னை பேசினாலும் உடனே தன்னுடைய குழந்தையை தேடி வந்து பேசும் முதல் தெய்வமாகும். காலங்கள் மாறினாலும் நம் அம்மாக்கள் நம்மிடம் கேட்கும் கேள்விகள் மட்டும் மாறவே மாறாது. அது என்ன கேள்விகள் அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கருவறையில் 10 மாதங்கள் சுமக்கிறாள். அது மட்டுமின்றி அந்த தாய் தன்னுடைய குழந்தையை காலந்தோறும் தன்னுடைய நெஞ்சில் சுமந்து கொண்டே இருப்பாள். அதுதான் ஒரு தாயின் மிகப்பெரிய தியாகம் என்றே கூறலாம். ஒரு தாய் நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறாள். அத்தகைய குணத்தை பெற்ற அனைத்து தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு கருப்பையில் தனது சொந்த இரத்தத்தால் உணவளித்து தனது குழந்தைகளை வளர்க்க பல தியாகங்களை செய்கிறாள். அவள் இந்த பூமியின் கடவுளுக்கு மாற்றாக இருக்கிறாள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது வைத்திருக்கும் அன்பை எந்த அன்பும் மிஞ்சவோ அல்லது ஈடு செய்யவோ முடியாது. எல்லா பெரிய மனிதர்களும் தங்கள் தாய்மார்களின் ஆதரவு மற்றும் பக்தியால் மட்டுமே இத்தகைய புள்ளிகளை அடைந்துள்ளனர். அவர்கள் எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாக நின்று களத்தில் முன்னேற ஊக்கம் அளிக்கின்றனர். அன்பான மற்றும் பக்தியுள்ள தாயாக புத்லிபாயிடமிருந்து பலன்களை பெற்ற ஒரு மாமனிதர் அது யாருன்னு தெரியுங்களா? அவர் தாங்க நம்ம காந்திஜி. அதுக்கு நான் ஒரு தாயோட இம்பார்ட்டன்ட்க்கு புத்லிபாய் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காந்திஜி தான் ஒரு இம்பார்ட்டன்ட் எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாங்க. அன்னையர் தினம் தாய்மையின் சிறப்பை போற்றும் நாள். அம்மா குடும்பத்தின் தூண், தன்னலமின்றி உழைத்து அன்பை பொழியும் தெய்வமாக திகழ்கிறாள் நம்முடைய அம்மா. அவளின் தியாகங்களை நன்றியுடன் கொண்டாட வேண்டிய நாள் இன்று. அனைத்தும் உண்மையே. நம்முடைய தாய் போற்றப்பட வேண்டியவள். ஓகே, ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு எங்கே யாரால் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிற உண்மையான Fact பார்க்கலாம் இப்போது. அன்னையர் தினத்தின் வரலாறு. கடந்த 1908ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த அன்னா ஜார்விஸ் என்பவர் முதன் முதலில் அன்னையர் தின கொண்டாட்டத்தை முன்னெடுத்தார். அவர் தனது தாயாருக்காக அன்னையார் தினத்தை அனுசரித்தார். இவருடைய தாயார் ரீவிஸ் ஜார்விஸ் சமூக சேவகியாக வாழ்ந்தவர். உள்நாட்டு போரில் காயமடைந்த இராணுவ வீரர்களுக்கு இவர் சேவை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. நாட்டிற்கும் வீட்டிற்கும் அளப்பரிய சேவைகளை செய்த தன் தாயாரை நினைவு கூறும் விதமாகத்தான் அன்னையர் தினத்தை அன்னா ஜார்விஸ் கொண்டாடத் தொடங்கினார். ஜார்விஸின் முயற்சிக்கு அமெரிக்க அரசு 1914ஆம் ஆண்டு அங்கீகாரம் வழங்கியது. அப்போது முதல் மே மாதத்தில் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே 11 இன்று அன்னையர் தினமாக கொண்டாட அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியது. அதன்படி அன்னையர் தினம் உலகெங்கிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னையர் தினம் ஒவ்வொரு வருடமும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மே 11, அதாவது இன்று அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அன்னையின் குணத்தை கடவுளுடன் ஒப்பிடுகிறார்கள். அன்னையர் தினம் தாய்மையையும் தாய்மார்களின் அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொண்டாடப்படுவதாகும். மேலும் தாய்மார்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் செய்த தன்னலமற்ற பங்களிப்பை அங்கீகரிக்கிறது. அன்னையர்களை கொண்டாடும் இந்த தினத்தின் சின்ன வரலாற்றை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அமெரிக்காவில் அன்னையர் தினத்தை நிலவுவதில் அன்னா ஜார்விஸ் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் 1905ஆம் ஆண்டில் அன்னா ஜார்விஸ் தன் தாய் அன்னா ரிவீஸ் ஜார்விஸ் இறந்த பிறகு அன்னையர் தினத்தை நினைவு கூற ஒரு பிரச்சாரத்தை தொடங்கினார். அமெரிக்க உள்நாட்டு போரின் போது அவர் ஒரு சமாதான ஆர்வலராக இருந்தார். அவரின் தொடர் வெற்றியால் அன்னையர் தினம் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. இப்படியே அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. என் அம்மாதான் என்னை என் காலில் நிற்க கற்றுக் கொடுத்தார். தவறுகளிலிருந்து எப்படி கற்றுக்கொள்வது என்று கற்றுக் கொடுத்தார். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எனக்கு உதவி செய்தார். என் அம்மாவுடன் நான் மிகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் உணர்கிறேன். நான் சிறு வயதாக இருக்கும்போது என் அம்மா என்னை எழுப்பி படிக்க வைப்பார். என் அம்மா என் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் எல்லையற்ற தியாகங்களை செய்தார். அவள் என் வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கை, சந்தோஷம் எல்லாவற்றையும் தியாகம் செய்த தெய்வம்.
என்று ஒரு பேச்சாளர் கூறியுள்ளார். அது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு அம்மாவும் தன் குழந்தைக்காக தியாகம் செய்கிறார்கள். அதனால்தான் அன்னையர் தினத்தை கொண்டாடுகிறோம். ஒவ்வொருவரின் அம்மாவும் முதல் கடவுள், தத்துவ ஞானி, வழிகாட்டி, நண்பர் என்பது உண்மை. அவள் தன் கைகளை பிடித்து நடக்க கற்றுக் கொடுக்கிறார், எப்படி பேசுவதென்று கற்றுக் கொடுக்கிறார். இந்த மாறும் உலகில் அவள் மட்டுமே நிலையானவள். அவளுடைய பெருமைகளையும் சாதனைகளையும் வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அம்மாவின் இதயம் அன்பால் நிறைந்தது. பெற்றோர்கள் தன்னலமற்றவர்கள். மற்றவர்களை சந்தோஷப்படுத்த அவர்கள் பல தியாகங்களை செய்கிறார்கள். அவள் அன்பு மற்றும் அக்கறையின் பிரதிநிதி ஆவாள். ஒரு குழந்தையால் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தைகளின் கண்களை பார்த்து அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை சொல்ல முடியும். தாயின் அன்பு மிக சக்தி வாய்ந்தது. அவள் எவ்வளவு வலி அனுபவித்தாலும், எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அவள் எப்போதும் தன் குடும்பத்திற்கு ஒரு கேடயமாக இருக்கிறாள். மண்ணுலகில் உயிர்களையெல்லாம் தன்னிலிருந்து ஈன்றெடுத்து அன்பினால் அரவணைத்து தாய்மொழியூட்டி அறிவூட்டி ஆளாக்கி அவனியில் ஆதார கருதியாய் திகழும் அன்னையருக்கு என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். அன்பின் மொழியை நம் அனைவருக்கும் அறிமுகம் செய்த அற்புதமான கடவுள் அன்னையின் தூய அன்பிற்கு ஈடு இணை ஏதுமில்லை.